ரவி மாஸ்டர். இதால தான் நான் ரெண்டு பேரையும் இந்த பெருசாக விட்டு கொடுக்குறேன். என்ன பிரச்சனைனாலும் நான் என்னுடைய ரெண்டு பக்கங்களையும் வச்சுக்கொள்கிறேன். இந்த ரெண்டு பேரையும் பாக்கியநாதன் ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் தான், அதையும் சொல்லுவோம். பாக்கியநாதன் அண்ணன் அவரோடு நாங்கள் ஒன்றாக பிஸ்னஸ் செய்திருக்கிறோம், ஒன்றாக கடை நடத்தி இருக்கிறோம், ஒரே இடத்தில் வேலை செய்திருக்கிறோம், ஒன்றாக இருந்து பொது வேலைகள், சமூக வேலைகள், எழுத்து வேலைகள் எல்லாவற்றையும் செய்திருக்கின்றோம். எல்லாவற்றிலும் அவர் எனக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தவர். அவர் என்னோடு இருக்கிறார் என்று சொன்னால் நான் எதையும் துணிந்து செய்கின்ற அளவிற்கு அவர் இருந்தார். இப்போ அவர் ஒரு மிகப்பெரிய கல்விமான், அது உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பல்வேறு கல்வித்துறையிலே பல்வேறு பட்டங்கள் பெற்ற ஒருவர். எங்களுடைய விழா ஒன்று நடக்கிறது என்று சொன்னால் அங்கே முதலாவது ஆளாக வந்து நின்று அந்த கதிரை அடுக்குவது, கோப்பி வைப்பது. இன்றைக்கு கோப்பி வைப்பதற்கு நேரமாகிவிட்டது. அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு அவருக்கு விழா, இன்றைக்கு எங்களுடைய விழாவாக இருந்தால் இன்றைக்கு டைமுக்கு கோப்பி வந்திருக்கும். அப்படி வந்து அவ்வளவு பொறுப்புணர்வோட ஒரு தான் ஒரு படிச்சால் தானே, தான் மேடையில் தான் ஏறுவேன், பேசுவேன், மேடையில் பேசுறது மட்டும்தான் நான் செய்வேன். அப்படி ஒரு நாளும் அவர் இருந்ததில்லை. திருவிழாவில் வந்து தோரணம் கட்டி கொண்டிருப்பார், தும்புக்கட்டையை பறித்து கூட்டுவார். இப்படி ஒரு மனிதரை நான் எங்கும் கண்டது, உண்மையை சொல்றேன், இப்படி ஒருவரை நான் எங்கும் கண்டது கிடையாது. அந்த அன்பும் அவரிடமிருந்து அறிவு வெளிப்படும், அன்பு வெளிப்படும். என்னை நான் தவறாக ஏதாவது செய்கிறேன்னு சொன்னால் நிச்சயமா சொல்லுவார், மிக அன்பாக தான் சொல்லுவார். சபேசன் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கோ, கொஞ்சம் கவனமாக செய்யுங்கோ, நீங்கள் செய்கிறதுகள் சில இடங்களை பிடிக்குதில்லை, மற்றாக்கள் இப்படி கதைக்கணும் அப்படி கதைக்கணும், அந்த அன்பா மெல்ல மெல்ல சொல்லுவார். நான் கேட்கிறேன், அது ஒரு விஷயம், நான் கேட்கறதில்லை, ஆனால் சொல்லுவார், நல்ல அன்பா சொல்லுவார். அப்போ அந்த அன்பு என்பது ஒரு அதை தர்றது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ அப்படி ஒரு மனிதருக்கு இப்படி ஒரு நாங்கள் விழா எடுப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன் இப்போ இவருக்கு விழா என்று சொன்னால், நாங்கள் ஒரு ஆவணப்படம் செய்திருக்கிறோம். அந்த ஆவணப்படத்திலே அதற்கான விடை இருக்கிறது. அந்த ஆவணப்படம் முடிய பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு இருந்தால் நான் அதை பற்றி பேசுகிறேன். நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். காரணம், நிறைய பேர் பேச வேண்டும். இது அதிகமாக பேசுகின்ற அவரை வாழ்த்துகின்ற ஒரு விழாவாகத்தான் அமையும். அவர் நிறைய பேச்சுக்கள் இருக்கும். அதனால் நானும் கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்கொள்ளணும். அப்போ தான் மற்றாக்களும் சுருக்கமாக முடிக்கணும் இல்லையே. ஆகவே அவரை வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி.
நன்றி திரு சபேசன் அவர்களே. அடுத்ததாக ETR வானொலி அதிபர் அகரம் சஞ்சிகை ஆசிரியர் திரு தானா ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவரும் திரு சு.பாக்கியநாதன் அவர்களும் ஒரு சகோதரத்துவ அன்பு நிறைந்தவர்கள். அடிக்கடி தொலைபேசியிலே பேசிக்கொண்டு தங்கள் அன்பை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் என்பதை நான் அறிவேன். அவர்களும் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு எவ்வளவோ உறுதுணையாக நின்று அல்லும் பகலும் பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தியதில் ஒரு முக்கிய உறுப்பினராக இருந்தவர்.
அவர் இப்பொழுது சில வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
தேடிச் சோர்ந்திருந்து பல சிவன் சிறுகதைகள் பேசி மனம் வாடி கிளப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரியன வேடம் சில வேடிக்கை மனிதர்களைப் போல் வீழ்வேனோ என்ற பாரதியினுடைய வரிகளை வசமாக்கி ஒரு இனிய மாலை பொழுதிலே இந்த கலைவிளக்கு பாக்கியநாதன் அவருடைய சேவைகளை நாம் நினைவு கூர்ந்து நாம் அவரோடு அவர் எங்களோடு பயணித்த விடயங்களை மீட்டி பார்க்கின்ற ஒரு பொழுதாக இந்த மண்டபம் அமைந்திருக்கிறது. விதைத்த விதை எப்படி விளைந்திருக்கின்றது என்பதுதான் இந்த சபை. 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக பாக்கியநாதன் ஜெர்மனியிலே விதைத்த விதையின் விளைச்சலில் சில பகுதிதான் இங்கே நீங்களாக அவர் முன் தோன்றியிருக்கின்றீர்கள். ஒரு பாக்கியநாதன் அவர்களை பொறுத்தவரை நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்றேன். நாங்கள் அடிக்கடி சபேசன் வெட்மணி ஆசிரியரோட மிகச்சிறந்த ஒரு கிங் மேக்கர். இங்கு தமிழ் பாடசாலையில் இருந்து நிறைவாக வந்த திருவள்ளுவர் சிலை வரையிலே அவருடைய பங்கு இருந்து கொண்டுதான் இருந்தது. முதல் முதல் தமிழ் பாடசாலை என்ற ஒரு விடயம் ஜெர்மனியில் ஆரம்பிக்கப்பட்ட போது அதற்குள்ளும் அவருடைய சிந்தனையும் அவரும் இருந்தார். பின்னாளிலே அது எவ்வாறு போனது என்பது அது வளர்ச்சி, அவருடைய அடுத்த அடுத்த கட்டத்தை ஒன்றை ஆரம்பித்து விட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு சென்று விடுவார். ஆரம்பித்ததோடு நிற்காமல் தன் அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு மனிதர். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் எவ்வாறு எனக்கும் அவருக்குமான தொடர்பு என்றால், நான் ஒரு விடயத்தில் நாம் எல்லோருமே கதைத்தோம். உரையாடிய விடயத்தை உரையாடாமலும் நீண்ட நேரம் ஒருவரும் உரையாடாமல் மிக சுருக்கமாக எல்லோருடைய வாழ்த்தும் அவருக்கு கிடைக்க வேண்டும். ஆகவே எனக்கும் பாக்கியநாதனுக்குமான தொடர்பு ஒரு மிக படித்த அல்ல மிக சிறந்த அறிவுசாலி, அவருடைய படிப்புக்கும் அவருடைய கல்விக்கும் கிட்டம் செல்ல முடியாத ஒருவர் நான். நான் ஜெர்மனிக்கு வந்த காலப்பகுதி 92 ஜெர்மனிக்கு வந்த காலப்பகுதி 93 94 ஆண்டு கால பகுதிகளிலே டோட்முண்டில் அமைந்திருக்கிற சிவன் ஆலயத்தினுடைய செயலாளராக இருந்தேன். அந்த 93 94 ஆண்டு காலப்பகுதி என்பது தொலைபேசி, அதாவது கைத்தொலைபேசியோ அல்லது வாட்ஸ்அப், வைபர், இந்த இன்று எம்மை மூழ்கடிக்கின்ற எதுவுமே இல்லாத ஒரு காலத்திலே ஐரோப்பா தழுவிய ஒரு சமய அறிவு போட்டியை 2 வருடங்கள் டோட்முண்ட் சிவன் ஆலயம் சார்பாக நடத்தியிருந்தோம். அந்த காலப்பகுதியில் மிக உறுதுணையாக என்னோடு நின்ற பலரில் மிக முக்கியமாக இருந்தவர் பாக்கியநாதன் அவர்கள். அந்த வகையில் தான் அவருக்கும் எனக்குமான அந்த தொடர்பு ஆரம்பித்தது. இங்கே பாக்கியநாதனுக்கும் எவ்வாறு இவரை நான் அணுக வேண்டி வந்தது என்று சொன்னால், பாக்கியநாதன் வந்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்து மாமன்றத்தினுடைய தலைவராக இருந்தவர். பாடசாலைக்கு சென்ற வேட்டி, பல்கலைக்கழகத்துக்கு வேட்டியோடு சென்ற ஒரே பல்கலைக்கழக மாணவனாக திரு பாக்கியநாதன் அவர்கள் இருந்திருக்கின்றார். அதன் அடையாளமாகத்தான் நாங்கள் இன்று வேட்டியோடு வந்திருக்கின்றோம், அவரை அதை ஞாபகப்படுத்துவதற்கு. அதுதான் உண்மை. நான் அதைத்தான் மனதில் வைத்திருந்தேன். பல்கலைக்கழகத்துக்கு வேட்டியோடு சென்ற ஒரு மாணவனுக்கு நாம் அதை கௌரவமாக நாம் அந்த வேட்டியோடு நாங்கள் வர வேண்டும். அந்த வகையிலே பாக்கியநாதன் அவர்களுடைய இந்த தொடர்பு அப்படியே மெல்ல நகர்ந்து விசா என்ற ஒரு விடயத்துக்கு எனக்கு பலருக்கு நடந்த சிக்கல் போல் எனக்கும் அந்த சிக்கல் வருகின்ற போது தினமும் என்னை அழைத்து சென்றார். அவர்களும் ஒரு கிழமை விசா தான் தருவார்கள். இவர் ஒவ்வொரு கிழமையும் என்னையும் கூட்டி கொண்டார். ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. நல்ல ஒரு அந்த எம்மை சூற விடாத உற்சாகம் தரக்கூடிய அந்த பக்குவம் அது நிறைகுடத்துக்கு தான் வரும். மெத்த படித்தவர்களுக்கு வராது. நிறைகுடமாக இருப்பவர்களுக்கு தான் அது வரும். தன்னை முதன்மைப்படுத்த விரும்பாத ஒரு மனிதன் மற்றவர்களை முன்னுக்கு தள்ளி அவர்களுடைய பேரும் புகழும் சிறப்பும் வெளியிலே வர வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு மனிதன். இப்போது இப்படிப்பட்ட மனிதர்களை காண முடியாது. எவ்வாறு மற்றவர்களை பின்னுக்கு தள்ளி என்னுடைய நான் எப்படி முன்னுக்கு வரலாம் என்று சிந்திக்கின்றவர்கள் மத்தியில் எல்லோருக்கும் வித்தியாசமான ஒரு சிந்தனை உள்ள கல்வி அவருக்கு இந்த நிகழ்வை நாம் எடுப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அப்ப இந்த விசா பிரச்சனை என்று வருகின்ற போது ஒரு நான் நினைக்கின்றேன் 99 நடு இல்லை ஐப்பசி மாதம் அளவிலே டோட்முண்ட் விசா வழங்குகின்ற பகுதியோடு ஒரு கூட்டத்தை ஆரம்பித்து கூட்டத்துக்கு ஒழுங்கு செய்திருந்தார் ஹரிதாஸ் மண்டபத்திலே. அப்போது நான் கந்தசஷ்டி விதரம் மௌன விரதம், இதில் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் டொச்சில் கதைச்சி தான் விட்டுருவேன், அது நடக்காது தானே. இருந்தாலும் மௌன விரதம். அப்போது நான் மௌனமாக இருந்து எழுதி கொடுப்பதையெல்லாம் அவர்களோடு கதைத்து சிறப்பாக அந்த காலப்பகுதியெல்லாம் அந்த ஞாபகங்கள் எல்லாம் மீட்டு கொண்டு வருகின்றது. இறுதி வரை கடந்த காலத்தில் கூட திருவிழாவாக இருந்தாலும் சரி, திருவள்ளுவர் சிலையாக இருந்தாலும் சரி, ஒரு இளைஞனாக எங்களோடு நின்று அந்த எம்மை ஊக்கப்படுத்துகின்ற பண்பு என்பது எவ்வாறு ஒரு கல்வி கற்றவர்களுடைய அந்த நிறைகுடம் எவ்வாறு இருக்கும் என்பதை திரு பாக்கியநாதன் அவர்களை வைத்து பார்த்துக் கொள்ள முடியும். எல்லோருக்குமே தெரியும், அப்பு ராசா என்ற மாணிக்கம், இதை தவிர வேறு கடும் சொல் வராத ஒரு வெண் சொல் வராத மனிதன். பல்கலைக்கழகத்திலே இவர் மாணிக்கம் என்று கூப்பிடுறேன்னு இப்ப சொல்றார். ஆனா இவர் மாணிக்கம் தான் என்பதை நாங்கள் பிறகு சொல்வோம். ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே இவர் மாணிக்கம் என்று. நல்ல நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொண்டால் மற்றவர்களை நிப்பாட்டு என்று சொல்ல முடியாது. ஆகவே எல்லோருமே இதை விளங்கிக் கொண்டு குறித்த நேரத்திலே மிகச் சுருக்கமாக பேசுகிறீர்கள் என்று நம்பி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். தேசத்து நேசத்து சொந்தங்களே, நன்றி, நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய கோணத்திலே இங்கே தங்களுடைய தனக்கும் பாக்கியநாதன் அவர்களுக்கும் உள்ள உறவை சொல்லி செல்கின்றார்கள். அந்த வகையிலே திரு ரவீந்திரன் அவர்களும் சிறப்பாக சொல்லி சென்றிருந்தார். அடுத்ததாக வெற்றிமணி பத்திரிகை 1994ஆம் ஆண்டு ஆரம்பமானது. அதன் பிறகு 2015ஆம் ஆண்டு தமிழ் டைம்ஸ் ஆரம்பமானது. உண்மையை பார்க்கின்ற பொழுது வெற்றிமணி ஆரம்பமாவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர்களில் திரு சு.பாக்கியநாதன் அவர்களும் ஒருவர் என்பதை இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக திரு தமிழ் டைம்ஸை ஆரம்பித்தது 2015ஆம் ஆண்டு. அதுவரை என்ன செய்தார் திரு பாக்கியநாதன் என்ற ஒரு கேள்வி எழும். அதற்கு என்னுடைய அளவுகோலின்படி, என்னுடைய சிந்தனையின்படி அவர் அது எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அவருடைய மனம் எப்பொழுதும் அதற்குரிய நேரம் காலம் அதை தேர்வு செய்து அதன் பின்புதான் அதை ஆரம்பிப்பார். எடுத்தேன் கவுத்தேன் என்று செய்வதவர் குறைவு. அதனாலோ என்னவோ தெரியாது, 2015ஆம் ஆண்டு மிகவும் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டு வெளிவந்த பத்திரிகை தான் தமிழ் டைம்ஸ். அந்த தமிழ் டைம்ஸ் பத்திரிகையை திரு தவா அவர்களை ஆசிரியராக கொண்டு இன்று 10 வருடங்கள் தொடர்ச்சியாக வருகின்றது என்றால் அதற்குரிய பெருமை திரு பாக்கியநாதன் அவர்களையும் சாரும். அந்த பெருமையை உருவாக்குவதற்கு உழைத்த திரு தவா அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கிற பொழுது எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கின்ற பேராசிரியரையும் சிறப்பு விருந்தினரான பாக்கியநாதனை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னோடு சம்பந்தமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். என்னை விட அதிகமாக வேறு வேறு துறைகளில் பல்வேறு விதமான சூழ்நிலைகளில் நீண்ட அனுபவங்களை பெற்றவர்கள் நீங்கள் பலர் உண்மையில் இருக்கிறீர்கள். ஆகவே நான் என்னுடைய ஒரு பகுதியாக இந்த ஊடகத்துறையில் அது சார்ந்த பாக்கியநாதனுடைய ஈடுபாடுகளையும் அக்கறைகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். முதலாவது நான் இப்போ என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், ஊடகத்துறையில் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜெர்மனிக்கு நான் அறிமுகமாகி இருந்தாலும் கூட நான் ஒரு சாதாரணமாக ஒருவராக இந்த நாட்டுக்கு வந்த பொழுது இங்கே வந்து இருந்த எல்லோருக்குமே பொழுதுபோக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு முன்னோடிகள் நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த இடத்துல கலைவிளக்கென்ற ஒரு பத்திரிகை, ஊடக எலக்ட்ரானிக் பத்திரிகை, ஒரு வீடியோ மேகசின் ஒன்றை உருவாக்கி எல்லாருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த பத்திரிகை பற்றின ஒரு பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கு. சமூகத்துக்குள்ளே அந்த வார்த்தை ஜாலங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கலைவிளக்கு கலைவிளக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு ஒன்று இருந்தது. எங்களை பொழுதுபோக்குக்கு எந்த வழியும் இல்லாமல் ஜெர்மன் சேனல்களை நாங்கள் அந்த கேட்டலாகை வச்சுக்கொண்டு எப்போ என்ன ப்ரோக்ராம் என்று பார்க்குற நேரத்தில் தமிழ் மொழி மூலமான ஒரு வீடியோ மேகசின் ஒன்று வந்து கொண்டு இருக்குன்ற ஒரு ஆச்சரியத்தோடு நான் அப்போ எனக்கு பாக்கியநாதன் தெரியாது. ஆனால் அந்த கலைவிளக்கு ஒரு பெரிய பிம்பமாக இருந்தது. இதை யார் செய்வார், எப்படியான செய்வார் என்ற பாக்கியநாதன் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்ற பொழுது ஒரு மிகப்பெரிய பிரமிப்போட அவரை நெருங்க முடியாத ஒரு தூரத்தில் தான் மேலே நான் இருந்தேன். இருக்கிற பொழுது நான் ஊடகத்தை பொறுப்படுத்து வரைக்குள்ள ஊடகம் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டு இருந்தாலும் எனக்குள்ள ஒரு ஒரு நெருடலாக அல்லது ஒரு தேடலாக இருந்த ஒரு விடயம் என்றது, ஏற்கனவே ஜெர்மனியிலே ஒரு ஊடகத்தை நடாத்தி ஒரு அனுபவத்தோடு இருக்கிற திரு பாக்கியநாதன் அவர்களை நான் சந்திக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும், அவரோடு இந்த ஊடகங்கள் சார்ந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதில் எனக்கு ஒரு பின்புலத்தில் ஒரு உந்துதல் இருந்து கொண்டே இருந்தது. அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போ இதை தேடி தேடி நான் பாக்கியன்கிட்ட போகணும், கதைக்கணும் என்ற நேரத்தில் அவரே தொடர்பு கொண்டார். அவரே சொன்னார், ஏரியானையா பிடிச்சி என்னோட தொடர்பு எடுத்து நாங்கள் கதைக்கணும்னு சொல்லி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து டோட்முண்டில் என்னை இணைச்சு நீங்கள் கட்டாயம் தர வேணும், ஊடகத்துறையில் இருக்கிறீங்கள் வாங்கோ கட்டாயம் நான் கலெக்ட் கொண்டு தந்து அந்த ஊடகத்துறைக்கு வந்ததுக்கு இருந்து தான் நான் பாக்கியநாதனையும் நான் நெருங்குற கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டு போகிறேன். அப்படி இருக்க எனக்கு கலைவிளக்கு பாக்கியநாதன் என்ற ஒரு அடையாளத்தோடு தான் நான் அவரை ஒரு பிம்பமாக பார்த்து கொண்டு கிட்ட போயிருக்கிறேன் என்று பார்த்தால் அவரை பற்றின புத்தகத்தோட தேட வழிக்கிட்டால் பலரும் கூறிய விடயங்கள் என்னென்றால், அவர் பல புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்கிறார். அதற்கு பின்னால் பத்திரிகை துறையிலே ஈழமணி பத்திரிகை ஜெர்மனியில் ஆரம்பிக்கிற பொழுது கையால் எழுதி ஒரு பத்திரிகை அச்சடித்து கொப்பி பிரதிகளாக ஒரு பத்திரிகை உருவாக்கி அரசாங்கத்திட்ட உதவிகள் எடுத்து அந்த மக்களுக்கு வழங்கினது என்பது ஒரு பெரிய விடயம் அன்றைய காலத்தில். ஆகவே இந்த கண்டிப்பாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பாக்கியநாதன் என்றவர் பாதிதான், அவருக்கு பின்புலமாக இருந்த அத்தனை இயங்குதளத்திலும் அவருடைய துணைவியார் பங்கெடுத்திருக்கிறார் தான் ஞாபகப்படுத்துகிறார். நாங்கள் தவற விட்டுட்டோம், நாங்களே குறிப்பிட தவறியிருக்கிறோம், அதுக்காக மன்னிப்பு கேட்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் பாதிதான் உங்களுடைய செயற்பாடுகள். ஆகவே பத்திரிகையை தொடங்கலாம் என்று சொல்கிற பொழுது கூட எனக்கு அப்போ அகரம் மாஸ்டர் பத்திரிகையை உருவாக்கி எனக்கு அட்ரஸ் தர மட்டும் பத்திரிகை தந்து கொண்டிருக்கிறேன், நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன், போய்கொண்டிருக்குது. ஆனால் இந்த பத்திரிகை செய்யப்படும் என்ற ஒரு நோக்கம் என்று வரைக்குள்ள முன்னோடிகளாக செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களை விட எனக்கு செய்தவரை தான் வந்தது.
ஓ, இவர்கிட்ட ஒரு மாற்று சிந்தனை ஒன்று இருக்குது, அந்த உழைப்பு இருக்குது, ஏதோ ஒரு விடயம் என்ன ஈர்த்துட்டது. அப்போ நான் கிட்டத்தட்ட அண்ணா இப்படி ஒரு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, என்ன செய்யலாம்னு சொல்ல அவர் சொன்னார், அது பிரச்சனை இல்லை, நல்ல விஷயம், ஆனால் அது ஒரு கடுமையான பயணம், நீங்கள் தொடர்ச்சியாக செய்வீங்களான்னு என்னிட்ட கேட்டார். நான் சொன்னேன், என் விருப்பம் அது, அதை நான் ஒரு முகவரியாக கொண்டு போகணுன்ற ஒரு விருப்பத்தோடு தான் உங்களோட வந்திருக்கிறேன் சொன்னார். என்னால் முடிஞ்ச எல்லாம் செய்து தருவேன், ஆனால் அது கொஞ்சம் இலகுவில் தொடங்க முடியாது. கிட்டத்தட்ட இதை பற்றி 2 வருடங்கள் நாங்கள் விவாதிச்சிருக்கிறோம். அதில் மணி என்ன அங்கே முன்னுக்கு இருக்கிறார், சாட்சியாக இருக்கிறார். மணி எண்ணெய் இணைச்சு நாங்கள் தொடர்ச்சியாக கதைப்போம், என்ன செய்யலாம், எப்படி வடிவத்தில் செய்யலாம் என்ற அளவுக்கு அவருடைய முழுமையான அனுபவத்தையும் எடுத்து இன்றும் தமிழ் டைம்ஸ் பத்திரிகை பாக்கியநாதன் அண்ணனுடைய ஆலோசனையிலும் அவர் ஆலோசனையும் இருந்துதான் நான் வெளியில கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். அவர் இல்லை என்றால் நிச்சயமாக தமிழ் டைம்ஸ் பத்திரிகை இல்லை. ஒரு சிறு குறிப்பை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தனியே ஆலோசனை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு உதவி கேட்டால் அதை பற்றி கதைக்கிறது, சில சில டிப்ஸை வழங்கிட்டு போகிறது என்ற ஒரு நடைமுறைக்குள்ள நாங்கள் பல பேர் அப்படித்தான் இருக்கிறோம். நானும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் பாக்கியன்னா தன்னை தோள சுமந்து கொண்டிருக்கிறார் இந்த பத்திரிகை. இன்று வரைக்கும் நிதி பிரச்சனையில இருந்து எந்த விடயமாக இருந்தாலும் முழுவதுமே கவனித்து அதுக்கான சரியான ஆலோசனை சொல்லுவார். இந்த படம் இதில் பிள்ளை, இந்த இது மாற்றுங்க, நீக்குங்கன்னு சொல்லி முழுமையான ஆலோசனையோட தன்னை என்னை பொறுத்தவரை நான் ஆசிரியர் என்ற ஒரு பேர் தான், ஆனால் சுமக்கிறதுன்றதுல பெரும் பங்கும் பணியும் பாக்கியநாதன் தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நான் அந்த கருத்தை கூறி அவருடைய பணி தொடர வேண்டும், அவருடைய பெயர் நிலைக்கும். அந்த நிலைப்பிலே நாங்களும் ஒரு அணிலாக இருக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.